Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது manathakkali keerai. keerai வந்து உண்மையிலேயே வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து நார்மலாக கீரைன்றதே சாப்பிட்ணுன்னாலே கஷ்டம்தான். ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சனால manathakkali keerai வந்து உண்மையிலேயே வயிற்று புண்ணாற்றும். manathakkali keerai வந்து நம்ம வாரத்தில் ஒரு முறைனா கண்டிப்பாக செஞ்சுக்கணும். இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். எந்த மெத்தடில் நான் செய்கிறேன் நீங்கள் பாருங்கள். அதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள்.
நான் வந்து பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 50 கிராம் பருப்பு இருக்கும். ஸோ நான் கட்டு வந்து keerai கட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கம்மியாக கூட வேணும்னா கம்மியாக போட்டுக்கலாம். தேவையான பொருட்கள் வந்து இது துவரம்பருப்பு, பூண்டு, சீரகம், தக்காளி, ஒரு சின்ன தக்காளியாக ஒரு 4-5 பழம் எடுத்துக்கோங்க. இந்த கீரைக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் சின்ன வெங்காயம் ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, நான் வந்து பச்சை மிளகா ஒரு 8 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது வந்து எப்போவுமே நம்ம மணத்தக்காளி வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம இதை சாப்பிட்டோன்னா வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். அதனால் நம்ம மெயின் இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வெயில் காலம்தான், இதை அடிக்கடிக்கு இந்த manathakkali keerai நம்ம சாப்பிட்டோன்னா வயிற்று புண்ணு நல்லாவே ஆற்றும். நார்மலாக வந்து காலையில் கூட அப்படியே அரைச்சி கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டு அப்படியே கூட நம்ம மிக்சியில் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி கூட குடிக்கலாம். இன்னும் அது இன்னும் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். இது கூட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். பூண்டு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு 8 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக மஞ்சத்தூள் கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்ற வேண்டாம், ஒரு 2-3 கிளாஸ் ஊற்றினா போதும். ஏன்னா நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம தண்ணியெலாம் வெளியே வந்துடும். இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. இது கீரைக்கு வந்து ஒரு 3-4 விசில் விட்டால் போதும். நல்லா வெந்துருச்சுது. இது நம்ம சட்டியில் போட்டு கரைஞ்சிக்கலாம். தண்ணியெலாம் ஈர்த்துட்டு தண்ணியோடு நம்ம கடைஞ்சோன்னா keerai மெசியாது. இந்த அளவுக்கு நான் கடைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு போதுமானது தான். ரொம்ப தண்ணியெலாம் ஊற்றினோன்னா நம்ம நல்லா இருக்காது. கொஞ்சம் சாப்பிட்டாலும் சாப்பாடில் ஒட்டுற மாதிரி நம்ம keerai குழம்பு நல்லா இருக்கணும். அதனால் நான் இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். இது காஞ்ச மிளகாவும் கடுகு போட்டு தாளிச்சிட்டேன். நான் நல்லெண்ணெய் ஊற்றி தான் தாளிச்சிருக்கேன். கீரைக்கு நல்லெண்ணெய் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கீரைக்கு நல்லெண்ணெய் ஊற்றுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்க.